ஹாய், நான் மேகலா. வராகி வழிபாடு. இந்த வழிபாடு எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் அந்த வருமானம் தங்காமல் செலவு அதிகமாக இருக்குது, கையில் காசு தங்க மாட்டுக்கு, இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு வராகி அம்மாவுக்கு 2024 ஜூன் மாதம் 28ஆம் தேதியில் இருந்து 2024 ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் வர வெள்ளிக்கிழமைகளில் 10 வெள்ளிக்கிழமை வரும். அந்த 10 வெள்ளிக்கிழமையும் வராகி அம்மாவுக்கு மாதுளை பூவால் அர்ச்சனை பண்ணணும். நெய்வேத்தியமாக பாசிப்பருப்பு சுண்டல் வச்சு நெய்வேத்தியம் வைக்கணும். தீபம் ஏற்றுறதுக்கு கலச தீபம் ஏற்றணும். கலசம் மண் கலசமாக இருக்கலாம், இல்லைன்னா பீங்கான் கலசமாகவும் இருக்கலாம். ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே மஞ்சள் வச்சு 1 ரூபா நாணயமும் வைக்கணும். அதற்கு மேலே கலச செம்பு வைக்கணும். கலச செம்பில் ஃபுல்லாகவே மஞ்சள் தடவி 5 இடத்துல குங்குமம் வைக்கணும். அந்த கலச செம்பில் கீழே அடியில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டுக்கணும். அதற்கு மேலே ரெண்டாவதாக ஒரு கைப்பிடி அளவு நாட்டு சர்க்கரை போடணும். கலச செம்பில் மூணாவதாக ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி போடணும். போட்டுட்டு அதற்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கணும். எலுமிச்சம்பழத்தை ஒரு பழத்தில் ஒரு தீபம் தான் ஏற்றுற மாதிரி மேலே லைட்டாக கட் பண்ணிவிட்டு அந்த ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு எலுமிச்சம்பழத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே சோம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இந்த எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லெண்ணெய் தீபம் இல்லைன்னா நெய் தீபம், இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு திரி வாழைத்தண்டு திரி, தாமரை திரி, இந்த ரெண்டு திரியையும் ஒரே திரியாக ஆக்கி அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே வச்சு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. இந்த வழிபாடை வராகி அம்மா கிட்ட நம்ம மனசார என்னோடய பணங்கள் எல்லாமே விரயமாகுது, தங்க மாட்டுக்கு, நம்ம வீட்டில் பணம் தங்கணும் சொல்லி வேண்டி தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் வீட்லேயும் சரி கையிலையும் சரி பணம் தங்கும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.